இந்த லேண்டில் ஒரு ஸ்கொயர் ஃபீட் வெறும் 555 ரூபா மட்டும்தான்.
இந்த அளவுக்கு ப்ரைஸ் கம்மியாக கொடுக்குறாங்க. அப்போ இந்த ப்ராஜெக்ட் எந்த இடத்துல இருக்கும் அப்படின்னு தானே யோசிக்கிறீங்க. எங்களோட வந்து நீங்களே பாருங்கள் இந்த ப்ராஜெக்ட் எந்த அளவுக்கு ஒரு மெயினான இடத்துல லொக்கேட் ஆயிருக்குன்னு.
இப்போ நான் நிற்கிறேன் இல்லையா, இதுதாங்க GST road. So இந்த GSTல இருந்து நம்ம லேண்டுக்கு நீங்கள் வெறும் 3 கிலோமீட்டர் ரீச் பண்ணிக்கிற முடியும். ஸோ டைமிங் வைஸ்ன்னு பார்க்கும்பொழுது வெறும் 7 நிமிஷத்தில் நம்ம இந்த லேண்ட் ரீச் பண்ணிக்கிற முடியும். ஸோ இந்த 7 நிமிஷத்தில் பார்த்தீங்க அப்படின்னா வீடுகள், பஜார்ஸு, கடைகள்னு சொல்லி எல்லா தேவையுமே நம்மளால பூர்த்தி பண்ணிக்கிற முடியும்.
GST மட்டும் இல்லைங்க, Melmaruvathur railway station and bus ஸ்டாண்ட்லேருந்து கூட வெறும் 5 கிலோமீட்டரில் இந்த ப்ராஜெக்டை நீங்கள் ரீச் பண்ணிக்கலாம். தாம்பரம் செங்கல்பட்டுக்கு அடுத்து பெரிய ஜங்ஷன் பார்த்தீங்கன்னாலே மேல்மருவத்தூர் ஜங்ஷன் தான். இங்கேருந்து வெறும் 5 கிலோமீட்டர் தான் இந்த ப்ராஜெக்ட் லொக்கேட்டாக இருக்குது. மேல்மருவத்தூரோட லேண்ட்மார்க்கே இந்த ஆதிபராசக்தி கோயில் தான். இந்த கோயிலிருந்து எக்ஸாக்டாக 4 கிலோமீட்டர் தான் இந்த ப்ராஜெக்ட் லொக்கேட் ஆயிருக்கு. அப்போனா பார்த்துங்க எந்த அளவுக்கு ஒரு வேல்யூவான இடத்துல இந்த ப்ராஜெக்ட் லொக்கேட் ஆயிருக்குன்னு. நீங்கள் வரப்போகிற இந்த 4 கிலோமீட்டருமே வெறும் பொட்டல் காடாக இருக்கும்னு நினச்சிடாதீங்க. இந்த மாதிரி மெடிக்கல் காலேஜ் இருக்குது, இன்ஜினியர் காலேஜ் இருக்குது, ஆர்ட்ஸ் காலேஜ் இருக்குது, நர்சரிங் காலேஜ் இருக்குது. அதோட இல்லைங்க, ஒரு 4-5 ஸ்கூலு நீங்கள் வர்ற வழியிலேயே தாண்டி தான் இந்த ப்ராஜெக்ட் லொக்கேட் ஆயிருக்கு. ஒரு சூப்பரான ஒரு விஷயம், நூற்றுக்கணக்கான குடியிருப்புக்கு மத்தியில் தான் இந்த லோ பட்ஜெட் பிளாட்டுமே உங்களுக்கு லொக்கேட் ஆயிருக்கு.
ஓகேங்க, ஸோ இந்த ப்ராஜெக்ட் பற்றி நாங்கள் உங்களுக்கு ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணுறோம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ஃபோன் பண்ணி வாட்ஸ்அப் பண்ணி கேட்டுக்கோங்க. So phone number, WhatsApp number எல்லாமே ஸ்க்ரீன்லேயும் கொடுத்துருக்கோம், டிஸ்கஷன் இருக்குது.
இந்த அளவுக்கு லோ பட்ஜெட்ல கொடுத்தாலும் பெர் ஸ்கொயர் ஃபீட் 555 ரூபான்னு கொடுத்தாலும் இவங்க DTCP and RERA அப்ரூவரோட கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதுவும் இந்த அளவுக்கு ஒரு மெயினான ஏரியாவில் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க.
ஆக்சுவலி இந்த ப்ராஜெக்ட்டை கிரவுண்ட் ஸ்கொயர் கம்பெனி தான் கொடுத்துருக்காங்க. கிரவுண்ட் ஸ்கொயர்ல நிறைய ப்ராஜெக்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது ப்ராஜெக்ட் நேம் பார்த்தீங்க அப்படின்னா கிரீன் சிட்டி அப்படின்ற பேர்ல லான்ச் பண்ணிருக்காங்க. இந்த ப்ராஜெக்டோட ஹைலைட் அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது இந்த ப்ராஜெக்ட்டுக்கு என்ட்ரன்ஸ்லயும் ஒரு ஆர்ச் இருக்குது. அது மட்டும் இல்லாம இவங்க சுத்தி ஃபென்சிங்கும் போட்டு உள்ளுக்குள்ள பிளாக் டாப் ரோடும் போட்டிருக்காங்க.
இந்த ப்ராஜெக்ட்ல நீங்கள் மெயினாக பார்க்க வேண்டிய விஷயம் பெர் ஸ்கொயர் ஃபீட் 555 ரூபா. ஓகேங்களா, நோட் பண்ணிக்கோங்க. லான்ச்சிங் ப்ரைஸாக பெர் ஸ்கொயர் ஃபீட் 555 ரூபான்னு கொடுக்குறாங்க. இந்த ப்ரைஸுக்கு கொடுக்குற வேற எந்த ப்ராஜெக்ட்லையுமே பிளாக் டாப் ரோடு உங்களால் பார்க்க முடியாது. ஆனால் இந்த ப்ராஜெக்ட்ல இவங்க பிளாக் டாப் ரோடுமே போட்டு விட்டுருக்காங்க. உண்மைக்குமே இது வந்து ஒரு ஹைலைட்டான விஷயமா இந்த ப்ராஜெக்ட்ல நீங்கள் பார்க்கலாம்.
இந்த ப்ராஜெக்டை இதுக்கு முன்னாடி வேற ஒரு கம்பெனி மார்க்கெட்டிங் பண்ணாங்க 750 ரூபா அப்படின்ட்டு. பட் அதை கம்பேர் பண்ணும்பொழுது இப்போ கிட்டத்தட்ட 200 ரூபா வரையும் கம்மி பண்ணி தான் சேல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. திரும்பவும் இந்த பிரைஸ் எப்போ மாறும் அப்படின்றது தெரியவே தெரியாது. ஸோ பொதுவாக ஒரு ப்ராஜெக்டோட குரோத் அப்படின்றது அதோட கனெக்டிவிட்டி தாங்க இருக்குது. அப்படி பார்க்கும்பொழுது இந்த ப்ராஜெக்ட்டுக்கு கிட்டத்தட்ட 3 கனெக்டிவிட்டி இருக்குங்க. ஸோ அப்படி பார்க்கும்பொழுது அச்சரப்பாக்கம் GSTல இருந்து வெறும் 3 கிலோமீட்டர் தான் இந்த ப்ராஜெக்ட் லொக்கேட்டா இருக்குது. இது மட்டும் இல்லாம நீங்களே பார்த்திருப்பீங்க, வர்ற வழி எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா கடைகளும் வீடுகளும் தான் இருக்கும். அதே மாதிரி மேல்மருவத்தூர் ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து வெறும் 5 கிலோமீட்டர் தான் இந்த ப்ராஜெக்ட் லொக்கேட்டா இருக்குது. ஸோ அங்கிருந்து வர்ற வழியுமே நீங்க பார்த்திருப்பீங்க. ஃபுல்லா பாத்தீங்க அப்படின்னா காலேஜஸ், ஸ்கூல்ஸ், வீடுகளை தாண்டி தான் இந்த ப்ராஜெக்ட்டுக்கு வர மாதிரி இருக்கும். அதே மாதிரி வந்தவாசி போகக்கூடிய ஸ்டேட் ஹைவேல இருந்து இந்த ப்ராஜெக்ட்டை வெறும் 3 கிலோமீட்டர் ரீச் பண்ணிக்க முடியும். ஸோ அப்படின்னா கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, இந்த ப்ராஜெக்ட் எந்த அளவுக்கு ஒரு மெயினான லொகேஷன் லொக்கேட்டா இருக்கு அப்படின்றது. அது மட்டும் இல்லாம இதோட ஃபியூச்சர் குரோத்தும் பாத்தீங்க அப்படின்னா எப்படி இருக்கும் அப்படின்றது நான் சொல்லிதான் உங்களுக்கு தெரிய வேண்டியது கிடையாது.
இந்த ப்ராஜெக்ட் பக்கத்தில் ஸ்கூல் காலேஜுக்கு பஞ்சமே இல்லைன்னு தான் சொல்லணும். பாலிடெக்னிக் காலேஜ் இருக்குது, உங்களுக்கு இன்ஜினியர் காலேஜ் இருக்குது, மெடிக்கல் காலேஜ் இருக்குது, ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜ் இருக்குது.
ஜிபி மெட்ரிகுலேஷன் பப்ளிக் ஸ்கூல் இருக்குது. இதே மாதிரி எக்கச்சக்கமான கல்வி நிறுவனங்களுக்கு மத்தியில் தான் இந்த ப்ராஜெக்ட் லொக்கேட்டாக இருக்குது. முக்கியமான விஷயம், மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் கூட இந்த ப்ராஜெக்ட் பக்கத்துலேயே லொக்கேட் ஆகிருக்கு. ஸோ உங்களுடைய கல்வி மருத்துவத்துக்கு இந்த ப்ராஜெக்ட்லேருந்து நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியமே இருக்காது.
ஸோ அதாங்க. ஸோ அப்படி பார்க்கும்பொழுது கனெக்டிவிட்டியாக இருக்கட்டும், ஸ்கூல் அண்ட் காலேஜாக இருக்கட்டும், குடியிருப்பாக இருக்கட்டும், எல்லாமே இங்கேருந்து ரொம்ப ரொம்ப க்ளோஸில் தான் இருக்குது. ஸோ இவ்வளோ விஷயங்கள் இருந்தாலும் நீங்கள் எல்லாமே எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த ப்ராஜெக்டோட ரேட்டுங்க. ஸோ இந்த ப்ராஜெக்டோட சரௌண்டிங்கில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஸ்கொயர் ஃபீட் 700 ரூபா, 750 ரூபான்னு போய்கிட்டு இருக்குது. பட் இவங்க ஒரு ஸ்கொயர் ஃபீட் வெறும் 600 ரூபாய் தான் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ நீங்கள் நம்ம சேனல் பேர் சொல்லி வந்தீங்க அப்படின்னா பெர் ஸ்கொயர் ஃபீட் வெறும் 555 ரூபாய்க்கு வாங்கிக்கிற முடியும். ஸோ இதிலிருந்து ஒரு ரூபா கூட இவங்க நெகோஷியேட் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. ஸோ நம்ம சேனல் பேரை சொன்ன உடனேவும் இவங்க இந்த அளவுக்கு பெரிய டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுக்குறாங்க.
600 ரூவா தாங்க ஃபிக்ஸட் ப்ரைஸு. நம்ம சப்ஸ்கிரைபருக்காண்டி தான் 45 ரூபா கம்மி பண்ணி பெர் ஸ்கொயர் ஃபீட் 555 ரூபான்னு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதுலேருந்து ஒரு ரூபா கூட நெகோஷியபிள் பண்ண மாட்டாங்க. ஸோ 555 ஃபிக்ஸ்டு, ஓகேங்களா? இதுலையும் போய் நெகோஷியபிள் கேட்காதீங்க. இந்த ப்ராஜெக்டில் 600 ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு பிளாட் வந்து வெறும் 3,30,000 ரூபா இருந்தாலே உங்களால் வாங்கிக்க முடியும். ஆனால் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, 600 ஸ்கொயர் ஃபீட்டில் வந்து பிளாட் சைஸஸ் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்குது, ஓகேங்களா? நீங்கள் பார்க்குற டயத்தில் கூட 600 சைஸ் உள்ள பிளாட் முடிஞ்சிருக்கலாம். மேக்ஸிமம் வந்து 750, 900 அந்த ரேஞ்சில் தான் பிளாட் சைஸஸ் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. அப்படி பார்க்கும்போது ஒரு 750 ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு பிளாட் பார்த்தீங்கன்னா வெறும் 4,15,000 ரூபாய்க்கு இந்த இடத்துல கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஏங்க 750, 1000 ஸ்கொயர் ஃபீட் பிளாட்டே வந்து வெறும் 5,50,000 ரூபா இருந்தால் இந்த இடத்துல உங்களால் வாங்கிக்க முடியும்.
ஆக்சுவலி இந்த ப்ராஜெக்ட்டுக்கு வர்ற வழியெல்லாம் பார்த்துருப்பீங்க. ஸோ வீடுகளும் கடைகளும் காலேஜ் ஸ்கூல்ஸ் எல்லாம் எக்கச்சக்கமாக இருக்கு இல்லையா? ஸோ அப்படி பார்க்கும்பொழுது உங்களால் இங்கே உடனே வீடு கட்டியும் குடியிருக்க முடியும். பட் நாங்கள் என்ன சஜஸ்ட் பண்ணுறோம் அப்படின்னா, நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டாக பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இது ஒரு பெஸ்ட்டான ஆப்ஷனாக இருக்கும். ஏன்னா இங்கே ரேட் ரொம்ப ரொம்ப கம்மியாக கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அதனால் நீங்கள் ஒரு 1000 ஸ்கொயர் ஃபீட் வாங்குனீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஃபியூச்சரில் ஒரு பெரிய குரோத் எதிர்பார்க்க முடியும்.
இவ்வளோ வேல்யூவாக இருக்கக்கூடிய இந்த ப்ராஜெக்ட்டை நீங்கள் ஃபேமிலியோட சைட் விசிட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இவங்களே உங்களுக்கு ஃப்ரீ கேப் ஃபெசிலிட்டி அரேஞ்ச் பண்ணி உங்கள் வீட்டிலே வந்து பிக்கப் பண்ணிட்டு சைட்டை காட்டிட்டு திருப்பி உங்கள் வீட்டிலே கொண்டு போய் விட்டுருவாங்க. அந்த அளவுக்கு சூப்பராக சப்போர்ட்டுமே நமக்கு பண்ணி தந்துக்கிட்டு இருக்காங்க.
ஸோ நாங்கள் திரும்பவும் சொல்கிறோம், இப்போ நாங்கள் சொன்னது இல்லாமல் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ஃபோன் பண்ணி வாட்ஸ்அப் பண்ணி கேட்டுக்கோங்க. ஃபோன் நம்பர், வாட்ஸ்அப் நம்பர் எல்லாமே ஸ்க்ரீன்லேயும் கொடுத்துருக்கோம், டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஓகே, வீடியோ முடிச்சுக்கலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா இந்த வீடியோக்கு லைக் கொடுத்துட்டு இந்த வீடியோ வேறு யாருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு நீங்கள் இதை ஷேர் பண்ணிருங்க.